வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் திருவண்ணாமலை ஃபார்மர். நம்ம நிலத்தில் குருவை சாகுபடி பண்ணியிருக்கோம். A To Z என்னென்ன மருந்து கொடுத்தோம், நாற்றங்கால்லேருந்து அறுவடை வரை என்னென்ன மருந்து கொடுத்தோன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம நா நாற்று விட்டு பதினாறு நாளில் நாற்று எடுத்து நட்டோம். அந்த நாற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ டிஏபியும் ஒரு கிலோ பியூர்டான், அதாவது ஃபோர் ஜி அது போட்டோம் ஒரு பாக்கெட். செகண்டு பார்த்தீங்கன்னா நாற்று பதினாறு நாள் பதினாறு நாள் நாற்று பிடுங்கி நட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரம்படித்து நாற்று நட ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து ஃபஸ்ட்டு உரம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளுக்குள்ளே ஃபஸ்ட்டு டோஸ் மருந்து வந்து கொடுத்தோம். அது வந்து என்ன கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ் பாஸ்பேட்டும் பதினஞ்சு கிலோ யூரியாவும். நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுக்கு. அடுத்து செகண்டு உரம் செகண்ட் உரம் வந்து நான் பெருசாக கொடுக்கல. செகண்ட் உரம் வந்து பார்த்திங்கன்னா நுண்ணூட்ட நெல் நெல் நுண்ணூட்ட கலவைன்ட்டு ஒன்று. அது பார்த்திங்கன்னா நம்ம வேளாண்மை ஆஃபீஸில் கிடைக்கும் நெல் நுண்ணூட்டம். அது பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ரெண்டு பாக்கெட், ஐம்பது சென்ட்டுக்கு ஒரு பாக்கெட் வீதம் நம்ம மக்குன மாட்டு எரு அதில் அதில் வந்து வெர்மி கம்போஸ்ட் மண்புழு உரத்தில் கலந்து போடலாம். நான் பார்த்தோன்னா வெர்மி கம்போஸ்ட்டில் கலந்து போட்டேன், நல்லாவே ரிசல்ட் இருந்தது. பாருங்கள் எந்த அளவுக்கு தூர் கட்டியிருக்குன்னு பாருங்கள். ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து முப்பத் முப்பது நாற்பத்தஞ்சு வரைக்கும் தூர் கட்டியிருந்தது நான் பார்த்த வரைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு தூர் கட்டியிருக்குன்னு பாருங்கள். இந்த நெல் நுண்ணூட்டம் போட்டிங்கன்னா பயிர்
பயிரில் வரக்கூடிய அனைத்து நோய்களும் பார்த்தோன்னா இந்த நெல் நூட்டத்தால் கட்டுப்படுது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் நூட்டத்தில் உள்ள இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனாஸ் இது ரெண்டும் கலந்து போட்டிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கிது. இது பார்த்திங்கன்னா இப்போ நெல் பயிரில் வரக்கூடிய அந்த தண்டு தண்டில் வரக்கூடிய புழுவாக இருக்கட்டும், மற்ற இலையில் வரக்கூடிய நோயாக இருக்கட்டும், வேறு பூச்சாக இருக்கட்டும், எந்த நோயுமே கிட்ட வர்றதில்லை இந்த நெல் நுண்ணூட்டம் போட்டிங்கன்னா. என்னுடைய கருத்து கணிப்பு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது இந்த நெல் நுண்ணூட்டம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா வேளாண்மை ஆஃபீஸில் கிடைக்குது. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.
இது பார்த்திங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜ், அறுவடைக்கு தயாரான கதிர். கதிர் வந்து ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாளில் பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனில் இருந்தது. பாருங்கள், நல்ல நெல்மணி. ஃபைனல் ஸ்டேஜ் வந்து கதிர் தண்டு உருளும் போது பார்த்திங்கன்னா பொட்டாஷ் ஒரு பத்து கிலோவும் யூரியா ஒரு பத்து கிலோ மட்டும் யூஸ் பண்ணேன் கதிர் வர டைமில்.
இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், வளர்ச்சியில் எப்படி இருக்குது பாருங்கள். நான் என்னுடைய அனுபவத்தில் நான் பண்ண விவசாயத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் பண்ண கமெண்ட்டில் தெரிவிங்க. இல்லை ஏதாவது இன்னும் ஏதாவது ஆட் பண்ணாலும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.